நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாளைக்கு முன்னாடி குற்றாலத்தில் திடீரென்று ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் ஒரு 11ஆம் வகுப்பு மாணவன் அடித்து செல்லப்பட்டார். ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் உலுக்கிய ஒரு செய்தி. அந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. திடீர்னு ஒரு 15 நிமிடங்களில் கொட்டி தீர்க்குது மழை. திடீர்னு வெள்ளப்பெருக்கு ஏற்படுது. அப்படியே மேலேருந்து யாரோ தண்ணியை மொத்தமாக ஊற்றுற மாதிரி அருவிகளை ஊற்றப்படுது. அங்கிருந்த மக்களெல்லாம் வந்து அவசர அவசரமாக ஓடி வராங்க. அதில் ஒரு 16ஆம் வகுப்பு மாணவன், திருநெல்வேலி என்ஜோபி காலனியை சார்ந்த மாணவன், அவனுடைய உறவினர் வீட்டுக்கு குற்றாலம் பக்கத்தில் மேலகரம் அப்படிங்கிற கிராமத்திற்கு விடுமுறைக்காக போயிருக்கார். தேர்வு முடிஞ்சு விடுமுறைக்காக அவங்க குற்றாலத்துக்கு கூட்டு போயிருக்காங்க. ஆணும் பெண்ணு எல்லாம் சேர்ந்து குளிச்சுட்டு இருந்திருக்காங்க. எல்லாரும் ஓடி வரும்போது இவன் மிஸ் பண்ணிட்டாங்களா இல்லை இவன் வந்து ஓடி வர முடியலையான்னு தெரியல, அந்த விழுந்த அந்த அருவியில் அடிச்சிட்டு போய் உயிரற்ற உடலாகத்தான் அவர் மீட்கப்பட்டிருக்காரு. பெரிய துயர செய்தியாக இருந்தது. அந்த அவங்களுடைய உறவுக்கார பெண் ஒருத்தங்க அழுது கொண்டே இருப்பது போல ஒரு காணொலி சமூக வலைதளங்களில் பரவியது. போங்க போங்கன்னு சொல்கிறீங்க, நாங்கள் வீட்டில் போய் என்ன சார் பதில் சொல்லுவோம், எப்படி சார் போகிறது அப்படின்னு உண்மையிலே ஒரு நம்ம இந்த ஈரக்குலையை பிடுங்கி எடுக்குன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி ஒரு பெரிய வலியையும் வேதனையும் தந்தது. பல பேர் சொல்றது இது வனத்துறையின் தவறு, இது காவல்துறையின் தவறு, இது பொதுமக்களின் தவறு, இது அரசின் தவறு, நிர்வாகத்தின் தவறு, tenkasi பேரூராட்சியினுடைய தவறு அப்படின்னு எல்லாமே சொல்றாங்க. உண்மையிலே இது யார் தவறு? இயற்கையின் தவறா, மழையின் தவறா, அருவியின் தவறா? யார் தவறு? யார் இதுக்கு பொறுப்பு இருக்கணும்? எல்லா கனவுகளும் இருந்து ரத்தமும் சதையுமாக இருந்த ஒரு 11ஆம் வகுப்பு மாணவன், ஒரு சிறுவன், அழகு பிள்ளை, அந்த பையன் இறந்த உடம்பை பார்க்கும்போது அழகு பிள்ளை இறந்து போச்சு. யார் பொறுப்பேற்பா? யார் அந்த உயிரை திருப்பி தர முடியும்? யார் காரணம் இது? இப்போ இன்னைக்கு குற்றாலத்தை வந்து வனத்துறையின் கட்டுப்பாட்டில் கொடுக்குறதா? பழைய குற்றாலத்தை இனி மக்கள் குடிக்க முடியாது, ஒட்டுமொத்தமான குற்றால அருவிகளையும் வந்து வனத்துறை கட்டுப்பாட்டுக்கு போக போகுது அப்படின்னு பல்வேறு செய்திகள் பரவுது. உண்மையிலே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, 17ஆம் தேதி கடுமையான மழைப்பொழிவு அங்கே இருக்கிறது, அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று மிக தெளிவாக வானியல் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதே போல வனத்துறையின் சார்பாக வெள்ளப்பெருக்கு அங்கே கடுமையாக ஏற்பட்டுச்சுன்னா செண்பகாதேவி அருவி மேலே இருக்குது. செண்பகாதேவி அருவியில் வனத்துறை அங்கே டென்ட் போட்டு தங்கியிருக்காங்க. அவங்க ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அங்கே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட உடனடியாக காவல்துறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டு காவல்துறை அங்கே சரியான நேரத்தில் மக்களை அப்புறப்படுத்தி இருந்தால் இந்த உயிர் சேதம் ஏற்பட்டிருக்காது என்பதுதான் அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய கருத்து.
அந்த இடத்துல ரெண்டே ரெண்டு காவலர்கள் மட்டும்தான் இருந்திருக்காங்க. ரெண்டு காவலர்கள் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நூற்றுக்கணக்கான மக்கள் குளிச்சிருக்காங்க. நல்ல சீசன் இப்போ, நல்ல தண்ணி அருமையாக அருவியில் விழுவது போல விழுந்து கொண்டிருக்கிறது. அதாவது சவரில் விழுவது போல விழுந்து கொண்டிருக்கிறது. குற்றாலத்துக்கு போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதில் ஐந்தருவி, முதன்மை அருவியாக இருக்கின்ற மெயின் பார்ட்ஸு, இதை எல்லாத்தையும் தாண்டி பழைய குற்றாலத்துக்கென்று ஒரு பெரிய ரசிகர் கூட்டமே உண்டு. தமிழ்நாட்டிலேயே ஒரு அருவியில் மகிழ்ச்சிகரமாக குளிச்சு அதை அந்த தண்ணியை குடித்து மனமகிழ முடியும்னா அது குத்தாலத்தில் மட்டும்தான் முடியும். எத்தனையோ அருவிகள் இருக்குது. கொடைக்கானல்லையும் அருவி இருக்குது, ஊட்டிலையும் அருவிகள் இருக்குது, தேனி மாவட்டங்களில் அருவிகள் இருக்குது, திண்டுக்கல் மாவட்டத்தில் அருவி இருக்குது, மதுரை மாவட்டத்தில் அருவி இருக்குது, இங்கே வட மாவட்டங்களில் பல்வேறு அருவிகள் இருக்குது. ஆனால் அந்த குற்றாலம் அருவியில் குளித்தது மாதிரியான ஒரு உணர்வை வேற எந்த அருவிலையும் எனக்கு தெரிஞ்சு பெற முடியாது. கேரளாவில் எத்தனையோ அருவிகள் இருக்குது. ஆனால் இப்படி ஒரு ஃபீல் கிடைக்குமா, இப்படி ஒரு மகிழ்ச்சி கிடைக்குமானா சத்தியமாக கிடைக்காது. ஏன்னா இது முழுக்க முழுக்க மூலிகை தண்ணி, பல்வேறு காடுகள் இருந்து வரக்கூடிய மூலிகை தண்ணி வருவதனால எல்லா காடுகளிலிருந்து வர அருவிலையும் மூலிகை தண்ணி இருக்கும். ஆனால் குற்றாலத்திற்கென்று ஒரு பெரிய சிறப்பு உண்டு. அதுவும் பழைய குற்றாலம் என்பது அது இயற்கையாக உருவாக்கப்பட்ட அருவி என்பதை விட இயற்கையான அருவி தான், அருவி இயற்கையாக தான் விழுது. ஆனால் மக்கள் பயன்பாட்டிற்காக 1960ஆம் ஆண்டு பெருந்தலைவர் மரியாதைக்குரிய ஐயா காமராஜர் அவர்கள் அது ஒரு பெரிய அருவியாக விழுது. அப்படியே மொத்தமாக இந்த பம்பு செட்டில் வந்து தண்ணி இப்படி பாயுமே அது மாதிரி மொத்தமாக பாஞ்சிருக்கிறது. மக்கள் பயன்பாட்டில் இல்லை. ஐந்தருவி மக்கள் பயன்பாட்டில் இருக்குது, முதன்மை அருவி மக்கள் பயன்பாட்டில் இருக்குது. அப்போ தேனருவிலாம் மக்கள் பயன்பாட்டில் இருந்திருக்கிறது, செண்பகாதேவி அருவி மக்கள் பயன்பாட்டில் இருந்திருக்கிறது, புலி அருவின்னு ஒரு அருவி மக்கள் பயன்பாட்டில் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் தடை பண்ணிட்டாங்க. செண்பகாதேவி, புலி அருவி, தேனருவி எல்லாம் தடை பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த பழைய குற்றாலம் மக்கள் குளிப்பதற்கான பயன்பாட்டில் இல்லை, பயன்படுத்த முடியாத நிலையில இருந்துச்சு. அப்போ வறட்சியான காலங்களில், தண்ணீர் இல்லாத காலங்களில் கர்மவீரர் காமராஜர் பொறியாளர்களை அழைத்து இந்த அருவியை மக்கள் பயன்பாட்டுக்கு பயன்படுத்தணும், அப்போ இந்த கற்களை கொஞ்சம் உடச்சி விடுங்க, உடச்சி விட்டா சரியாக வருமானு கேட்டுக்கிறேன். ஆமாம் பண்ணலாங்கய்யா, கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உடச்சி விட்டா தண்ணி அப்படி விழுந்து விழுந்து வரும்போது கீழே வந்து பூ போல விழும், மக்கள் குளிக்கலாம் அப்படின்னு பொறியாளர்கள் சொல்லியிருக்காங்க. உடனடியாக அதனால தான் பழைய கூடாத அப்படி தடுப்பு தடுப்பாக இருக்கும். அது கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் உருவாக்கிய அருவி, அருவிதான். அதை தடுத்து மக்கள் பயன்பாட்டுக்கு உருவாக்கினவர் கர்ம வீரர் காமராஜர். அப்போ காமராஜருடைய உருவாக்கிய அந்த கல்வெட்டும் அந்த பழைய கூட்டத்தில் இருக்கு. அப்படிப்பட்ட அருவியில குளிச்சு கொண்டாடுறதுக்கு பெருங்கூட்டம் உண்டு. இப்போ அந்த அருவியில வனத்துறையின் கட்டுப்பாட்டில் அந்த அருவி போக போகுது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வேதனையான செய்தி. ஆனால் உண்மையிலேயே காவல்துறை அந்த இடத்துல சரியான நேரத்தில் அங்கிருந்த மக்களை அப்புறப்படுத்தி இருந்தால் இந்த உயிர் சேதம் நிகழ்ந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. ரெண்டே ரெண்டு காவலர்கள் தான் அந்த நேரத்தில் அங்கே இருந்திருக்காங்க. இது யாருடைய தவறு? வனத்துறை தெளிவாக தகவலை கடத்திருக்காங்க காவல்துறைக்கு. ஆனால் காவல்துறையிலிருந்து சரியா தகவலை கடத்தலை. இது காவல்துறை மெத்தன போக்கோடு நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு இப்போதைக்கு எழுந்திருக்கிறது.
இன்னைக்கு தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது, விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிறது. எவ்வளவோ செவ்வாயில போய் ராக்கெட் அனுப்புறாங்க, நிலாவில் போய் இறங்குறாங்க, நிலாவின் தென் துருவத்தில் போய் ஆராய்ச்சி பண்றாங்க, என்னெல்லாமோ நடக்குது. ஒரு மழை இந்த நேரத்தில் இவ்வளவு பொழிய போகிறது, இவ்வளவு பெரிய வெள்ளம் வரப்போகிறது என்பதை கூட முன்கூட்டியே மக்களுக்கு சொல்ல முடியவில்லை என்றால், அந்த தகவலை சரியாக பரிமாற முடியவில்லை என்றால், அப்புறம் அந்த விஞ்ஞான வளர்ச்சி அடைந்து என்ன செய்ய? ஒரு விஞ்ஞான வளர்ச்சி, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, மழை பெஞ்சா வெள்ளம் வரும், வெள்ளம் வந்தால் அருவியில் தண்ணி வரும், அங்கே குளிக்கக்கூடாது என்று தெரியும் மக்கள் வந்து. சரி, ஒரு 5 நிமிஷம் லேட் ஆயிருந்துச்சு, 100 பேர் செத்துருப்பான், இருந்த அத்தனை பேர் செத்துருப்பான். சரியான நேரத்தில் அங்கே கவனிக்காமல் இருந்திருந்தா திடீர்னு ஒரு 5 நிமிடத்தில் அப்படியே மொத்த தண்ணியும் கொட்டுது. அதுக்கு முன்னாடி யார் நிற்க முடியும்? சாதாரண நேரங்களில் சீசன் காலங்களில் நம்ம போகும்போதே தண்ணியில் நிற்கும் போது மூச்சு முட்டும், கொஞ்சம் முன்ன பின்ன கூட ஆள் இருந்தால் இது பண்ண முடியும், அவ்வளோ ஃபோர்ஸாக வரும். நல்ல சில நேரங்களில் மட்டும்தான் தண்ணி வந்து குளிக்கிற மாதிரி இருக்கும், சில நேரம் குளிக்க முடியாது. அதை பார்த்து காவல்துறை வந்து உடனடியாக மக்கள் குளிக்க தடை போட்டிருக்காங்க, குற்றாலத்தை குளிக்க தடைன்னு சொல்லுவாங்க. ஆனால் திடீர்னு இப்படி எனக்கு தெரிஞ்சு குளிச்சுக்கிட்டு இருக்கும் போதே இவ்வளோ பெரிய வெள்ளம் வந்து வந்து மக்கள் தெரிச்சு ஓடுற அளவுக்கு, அது பார்த்தா ஒரு சுனாமி வந்த மாதிரி வருது ஒரு மலையிலிருந்து. அப்போ எப்படி அது தகவல் சொல்லப்படாமல் இருந்தது? அந்த தகவலை ஏன் சரியாக மக்கள்கிட்ட போய் சொல்லலை? ஏன் கூடுதல் காவலர்களை போடல? இவ்வளோ பேர் குளிச்சுட்டு இருக்கான், பட்ட பகல் இரவு நேரம் 2 பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க, 2 காவலர் நின்னாங்க, திடீர்னு வெள்ளம் வந்துருச்சு, ஒருத்தர் அடிச்சுட்டு போயிடுச்சு அப்படின்னா கூட பரவாயில்ல. இது மாதிரி குற்றாலத்தில் நிறைய பேர் தண்ணியில் அடிச்சு போயிருக்காங்க, மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது, மது போதையில் வந்து மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் இப்படி பட்ட பகலில் திடீர்னு வெள்ளம் வந்து ஒருவன் இறந்து போனது இதுதான் முதல் முறை. இனிமேலாவது காவல்துறையை கூடுதலாக அந்த சீசன் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்குமே அந்த சீசன் வந்து வீக்கில் இருக்கும். இப்பொழுது அதிகமான மழை பொழிவுக்கு அந்த பகுதியை பார்க்கும்போதே வந்து பனிமூட்டமாக இருக்குது. ஏதோ மார்கழி மாதத்துல பனி மாதிரி பாவூர் சத்திரம் tenkasi பகுதியில் பார்க்கும்போது அவ்வளவு பனிமூட்டமாக இருக்குது. அப்போ ஏதோ ஒரு காலநிலை மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, திடீர் மழை பொழிவு வருகிறது. குற்றாலத்தில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய பல்வேறு வனப்பகுதிகளில் இப்பொழுது மழை பொழிவு இருக்குது. தமிழ்நாடு முழுக்கவே இந்த மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் அதிகமான மழை இருக்குன்னு சொல்லி வானிலை ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அப்போ காவல்துறை மக்களுக்கு உடனடியாக செய்தியை கொண்டு போய் கடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. காவல்துறை மட்டுமல்ல, நகராட்சி நிர்வாகம் இருக்குது, பேரூராட்சி நிர்வாகம் இருக்காங்க, ஊழியர்கள் இருக்காங்க, அவங்க தகவலை கடத்தலாம், உடனடியாக தகவலை கடத்தி பாதுகாக்க முடியும். இது எல்லாவற்றையும் தாண்டி ஒரு விபத்துக்காக லட்சக்கணக்கான மக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய ஒரு சுற்றுலா தலத்தை, ஒரு பழைய குற்றாலம் என்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க காமராஜரால் உருவாக்கப்பட்ட அந்த அருவியை வனத்துறையிடம் ஒப்படைப்பது என்பது அது மிக தவறான நடவடிக்கை. ஆனால் சில பேர் அது வந்து அப்படி முடிவு எடுக்கலன்னு சொல்கிறாங்க, சில பேர் முடிவு எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அப்படி நடந்தால் அது வந்து மிகப்பெரிய அரசின் தோல்வின்னு தான் சொல்லணும். ஏன்னா அரசுக்கு வருமானம் வரக்கூடிய துறைகளே மிக மிக குறைவு. அதில் இந்த சுற்றுலாத்துறையில் வருமானத்தை ஈட்டக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறதுக்கு கேரளாவில் இதைவிட பெரிய அருவிகள் இருக்கிறது, அங்கேயும் மக்கள் போகிறாங்க. ஆனால் அதை விட சிறப்பு வாய்ந்தது குற்றாலத்துடைய பழைய குற்றால அருவி. அந்த அருவியை இன்னும் மக்கள் பயன்பாட்டிற்கு எந்த பாதுகாப்பு பிரச்சனை இல்லாமல் கொண்டு வருவது சரியான நடவடிக்கை இருக்குமா? ஒரு விபத்து நடந்தால் உடனே இழுத்து மூடுறது நல்ல நடவடிக்கை இருக்குமா? இங்கே எல்லாமே ஏதாவது ஒருத்தன் சாகணும். இப்போ செத்த உடனே பழைய குற்றாலத்தில் உடனடியாக தடுப்புகள் போடுவதும், அங்கங்கே பாதுகாப்பு நடவடிக்கை செய்கிறதும், அங்கங்கே பந்துகளை கட்டுறதும் சாவணுமா? அப்போ ஒருத்தர் இறந்தாதான் அதை செய்யணுமா? யாராவது போர்வெல் குழிக்கில் விழுந்தாதான் போர்வெல் குழிக்கில் விழுந்ததுக்கான அவங்களை கண்டுபிடிக்கக்கூடிய எந்திரங்களை பற்றி பேசுவதும், யாராவது ஒருத்தர் சாக்கடைகள் விழுந்தாதான் மனித மலத்தை மனிதனை அள்ளணுமா, ஏன் எந்திரங்கள் இல்லையா அப்படின்னு கேட்கறதும், ஒரு இடத்துல ஒரு பாலத்தில் விபத்து நடந்த பிறகுதான் அந்த பாலத்தை ஏன் வச்சிருக்கீங்க, ஏன் இடிக்கலை அப்படின்னு கேட்கறதும், யாராவது ஒருத்தர் வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து இருக்கும்போது ஓடு உடைஞ்சு மண்ணில் விழுந்த பிறகு தான் தமிழ்நாடு முழுக்க மற்ற பள்ளிக்கூடத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணுறதும், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மரணங்கள் நிகழ்ந்து நிகழ்ந்து தான் அதை தடுக்க வேண்டும் என்றால் அப்போ எளிய மக்கள், சாமானிய மனிதர்கள் செத்துக்கொண்டே இருக்கணுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. குற்றாலத்தில் லட்சக்கணக்கான மக்கள் குளிக்க வருவாங்க, ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க. அப்போ அவங்களுக்கான தடுப்புகளும் பாதுகாப்பு நடவடிக்கைகளும் இதுக்கு முன்னாடி சுற்றுலாத்துறையால் எடுக்கப்பட்டிருந்ததா என்றால் சத்தியமா இல்லை. இருந்துச்சு, அங்கங்கே கம்பிகள் இருக்கும், ஆனால் போதிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் இருக்கிறதா என்றால் இல்லை. ஒரு அடிப்படை தேவைங்க. ஒரு சுற்றுலாத்துறைக்கு வரும்போது, சுற்றுலா மக்கள் வரும்போது ஒரு அடிப்படை தேவை கழிவறை. குற்றாலத்துடைய ஒவ்வொரு அருவிகளிலும் கழிவறை எப்படி இருக்கிறது என்று எட்டி போய் பார்த்தால் இந்த நிர்வாகமும் சுற்றுலாத்துறையும் எப்படி இருக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அவ்வளவு கேவலமாக இருக்கும். நான் கடந்த வருஷம் கூட போயிருந்தேன். போகும்போது அவ்வளவு துர்நாற்றம், இறங்க முடியலை, நாத்தம். எவ்வளவு ஊழியர்கள் இருக்காங்க. இன்னைக்கு நவீன கருவிகள் வந்துச்சு சுத்தப்படுத்துறதுக்கு, தூய்மைப்படுத்துறதுக்கு. எவ்வளோ குளோரின் பவுடர் போடுறாங்க, என்னெல்லாம இருக்குது. அதை வைத்து தூய்மைப்படுத்தி அழகாக்க முடியும். உலகம் முழுமைக்கும் இப்படி ஒரு அருவி இருந்திருந்தா, வெளிநாடுகளில் குளிப்பதற்கு வசதி இருந்தால் கொண்டாடி தீர்த்திருப்பான். ஏங்க, ஒரு குளிக்கிறத கொண்டாடி அப்படி செங்கோட்டையில் போய் பார்டர் ரோட்டில் சாப்பிட்டு, அப்படி tenkasi மலர் இட்லிகளை போய் இட்லியை சாப்பிட்டு, அப்படி குடிசக்கடையில் சாப்பிட்டுட்டு சாப்பிடுவதையும் குளிப்பதையும் ஒரு கொண்டாட்டமாக ஒட்டுமொத்தமான தென் மாவட்டம் மட்டுமல்ல, இன்னைக்கு இந்தியாவிலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து குற்றாலத்துக்கு வராங்க. அப்போ அதை சரியா வச்சிருந்தா எவ்வளவு லாபகரமான ஒரு சுற்றுலாத்துறையை குற்றாலத்திலிருந்து உருவாக்க முடியும். அதுல வந்து வெறும் ஒரு அரசுக்கு மட்டும் வருமானம் இல்லை, எத்தனை தனி தேநீரகம், முடி திருத்தகம், உணவகம், விடுதி, லாட்ஜி, அங்க இருக்கக்கூடிய துணிக்கடை, துண்டு விற்கிறவங்க, எத்தனை எத்தனை வியாபாரம் அதை நம்பி இருக்கிறது. அப்போ எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் அதை பிழைப்பாங்க. சின்ன சின்ன சமைச்சு கொடுக்க சமையல்காரங்க. ஏன்னா குற்றாலத்துக்கு போகிறவங்க ஒரு 10 பேர் சேருவாங்க, அப்படியே ஒரு சமையல்காரரை பிடிப்பாங்க, ஒரு ஆட்டை வெட்டுவாங்க, ஒரு 10 கோழியை வெட்டுவாங்க, ஒரு 10 கிலோ மீன் வாங்கி சமைப்பாங்க, சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக மக்கள் வருவாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களில் ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிறது. ஆனால் குற்றாலத்தில் மட்டும்தான் சமைச்சு சாப்பிட்டு குளித்து குடும்பத்தோடு கொண்டாடி மகிழ்ச்சியோடு திரும்புகிறாங்க. இன்னைக்கு இருக்கிற இந்த வெயிலை தணிப்பதற்கு இருக்கிற ஒரே ஒரு இடம் குற்றாலம் தான் தமிழ்நாட்டுக்குள்ள. அந்த இடத்துல நீங்க பாதுகாப்பும் இல்லை, சுகாதாரமும் இல்லை என்றால் இந்த அரசு எப்படிப்பட்ட அரசாக செயல்படுகிறது? எந்த நோக்கமும் இல்லையோ. ஏன்னா இவங்கெல்லாம் போய் குளிக்கிறதுக்கு, எம்எல்ஏ குளிக்கிறதுக்கு, எம்பி குளிக்கிறதுக்கு, அமைச்சர் குளிக்கிறதுக்கு, முதலமைச்சர் குளிக்கிறதுக்கு, அதிகாரிகள் குளிக்கிறதுக்கு பிரைவேட் ஃபால்ஸ் வந்துருச்சு.
தனியார் அருவிகள், பிரைவேட் ஃபால்ஸ், நேராக அங்கே போகிறது, முன்னாடியே புக் பண்ணுறது, கூப்பிட்டு சொல்லிடுறது. நிறைய ரெசார்ட் இருக்குது இப்போ. ஒரு 8 கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட பிரைவேட் ஃபால்ஸு குற்றாலத்தை சுற்றி இருக்கிறது. அது அரசு அனுமதியோடும் சில இருக்குது, சிலது அரசு அனுமதி இல்லாமல் அரசியல்வாதிகளுடைய அனுமதியோடு நடைபெறுகிறது. அங்கே போயிட்டு இவங்க குளிச்சுட்டு வந்துடுவாங்க, இவங்களுக்கு எந்த தேவையும் இல்லை. இல்லை இவங்க காவல்துறை ப்ரொடெக்ஷனோட நைட்டு 12 மணிக்கு போயிட்டு முதன்மை அருவிகளில், தடை செய்யப்பட்ட அருவிகளை குளிச்சுட்டு வந்துடுவாங்க. அப்போ சாமானிய மக்கள், எளிய மக்கள், நடுத்தர மக்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த அருவிகளுக்கு சுகாதார கேடுகள் அவ்வளவு உருவாகிறது. போனால் அந்த ஐயப்பன் சீசன்லாம் போனோம்னா சாலை முழுக்க அந்த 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 அருவிகள் பக்கத்தில் பக்கத்தில் முழுக்க முழுக்க மலம் கழிச்சு வச்சுருப்பாங்க. இந்த சீசன்லேயே ஒரு இந்த ஜூலை மாதம்லாம் போனோம்னா அவ்வளவு துர்நாற்றம் வீசும். இதை டோக்கன் வாங்குறாங்க, ஒவ்வொரு வண்டிக்கும் வந்து காசு வாங்குறாங்க, ஆட்களுக்கு பணம் வாங்குறாங்க. அப்படி கூட பத்திரோட வாங்கிட்டு போட்டோம். அதை வச்சுக்கொண்டு சுகாதாரமாக வைக்கலாம். சுகாதாரமாக இருக்கிறதா என்றால் சத்தியமாக இல்லை. குற்றாலத்துக்கு போன எல்லாரும் தெரியும், தண்ணீர் சுகாதாரமாக இருக்குது, காற்று சுகாதாரமாக இருக்குது, அங்கே வீசக்கூடிய தென்றல் ஆரோக்கியமானதாக இருக்குது, சுகாதாரமாக இருக்குது. ஆனால் குற்றாலம் சுகாதாரமானதாக இல்லை. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து இந்த சிறையில் இருந்த ஓராண்டை தவிர்த்து விட்டு குற்றாலத்துக்கு போகாத வருஷமே கிடையாது. ஒவ்வொரு வருஷமும் ஒரு நாளாவது குற்றாலத்தை போய் குளிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய. அங்கே போயிட்டு வந்தால் அவ்வளவு ஒரு ஒரு இந்த கேரளாக்கெலாம் ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் போகிறாங்க. சில பேர் வந்து வெளிநாடுகளுக்கு டூர் போவாங்க. சில பேர் 4 நாள் போயிட்டு ஏதாவது கொடைக்கானல் ஊட்டியில் போயிட்டு ஒரு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரணும், பாடியை சார்ஜ் பண்ணிட்டு வரணும்பாங்களா. அப்படி குற்றாலத்துக்கு போனால் ஒரு சார்ஜ் இருக்கும். காய்ச்சலோடு இருப்பவன் கூட குற்றால அருவியில் குளிச்சுட்டு வந்தால் அவனுக்கு காய்ச்சலே போயிடும். காய்ச்சல் இருக்குது, சளி பிடிச்சிருக்கு. ஏன்னா அந்த தண்ணிக்கு அப்படி ஒரு எனக்கு அது ஒரு அந்த தண்ணியை குடித்தா, அந்த தண்ணியில் குளித்தா அப்படி ஒரு விஷயம் நடைபெறும் உடம்புக்குள்ள, மனசளவில். ஏன்னா அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான தண்ணீர், சுகாதாரமான தண்ணீர். அப்படிப்பட்ட இடத்தை இன்னைக்கு சுகாதாரமும் வைக்கலை, பாதுகாப்பற்ற இடமாகவும் வைத்திருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வி நமக்கு பிறகுது. அஸ்வின் அப்படிங்கிற ஒரு உயிர் போயிடுச்சு. இனி குற்றாலத்தில் பாதுகாப்பு குறைபாடுகள் சம்பந்தமாக இப்படி திடீர்னு வெள்ளம் வந்து ஒரு உயிர் போகக்கூடாது அப்படிங்கிறது நம்முடைய ஒரே ஒரு கோரிக்கை. குற்றாலத்துடைய தேர்வுநிலை பேரூராட்சியும் காவல்துறையும் இணைந்தால் குற்றாலத்தை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உலகத்தின் தலை சிறந்த சுற்றுலாவாக மாற்ற முடியும். அதுக்கு நோக்கம் வேணும். அதே போல மக்களும் அரசுக்கும் காவல்துறைக்கும் பேரூராட்சிக்கும் நிர்வாகத்துக்கும் ஒத்துழைக்கணும். குற்றாலத்தில் எண்ணெய் தேய்க்க தடை போட்டிருக்காங்க. ஏன் தடை போட்டாங்க? குற்றாலத்தை எண்ணெய் தேய்க்க தடை போட்டாங்கப்பா, எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாதானப்பா நல்லாயிருக்கும், எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா உடம்புக்கு எல்லா சுடுவருக்கு பறந்துருமா. இயற்கையாகவே ஒரு மூலிகை தண்ணி கிடைக்குது, அதில் குளிக்கிறதுக்கு இது இல்லாமல் இவர் எண்ணெய் தேய்ச்சி தான் குளிப்பாராம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், வீட்டில் குளிக்கலாம். இந்த எண்ணெய் எங்கே போய் சேரும் அப்படிங்கிற எந்த புரிதலும் இல்லை. ஒரு நாளைக்கு 10,000 பேர் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறான், பல வருஷமாக குளிக்கிறான். அந்த எண்ணெய் தண்ணியில் கலக்காது, அது போயிட்டு வயல்வெளிகளை டெபாசிட் ஆகுது. அந்த தண்ணீர் போகிற வேகத்தில் அந்த தண்ணீர் ஓடு பாதையில் வாய்க்காலில் போய் அப்படியே தேங்குது. அது ஒட்டுமொத்தமாக சுகாதார கேடுகளை, பல நோய்களை ஏற்படுத்தி நிலத்தை நாசமாக்குது. இதை ஒரு தனியார் அந்த நிலத்தின் மீதும் நீரின் மீதும் குற்றாலத்தின் மீதும் பற்று கொண்டு அவர் ஒரு வழக்கை போட்டு, பொதுநல வழக்கை போட்டு மதுரை உயர்நீதிமன்றம் மூலமாக இப்பொழுது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது, சோப்பு பயன்படுத்தக்கூடாது, ஷாம்பு போடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தடையை வேண்டியிருக்காரு. சோப்பு போடுறது சோப்பு போடுறது தப்பு இல்லை. சோப்பை போட்டுட்டு சோப்பு கவரை பிரித்து அங்கே போடுறது, ஷாம்பு போட்டு ஷாம்பு கவரை பிரித்து அங்கே போடுறது, சீயக்காய் பிரித்து சீயக்காய் கவர் தூக்கி அங்கே போடுறது. ஒட்டு மொத்தமாக டன் டன்னாக பிளாஸ்டிக் குப்பைகள் போயிட்டு வயல்வெளிகளில், சாலைகளில், அங்கே இருக்கக்கூடிய வாய்க்காலில் போய் ஒதுங்குது. இதை பார்த்து கொதித்து எழுந்து நீதிமன்றமாக வந்து இந்த வழக்கில் சரியான தீர்ப்பை கொடுத்து தடை போட்டாங்க. இப்போ நீ என்னைய அங்கே வந்து தேய்ச்சாதானே பிடிப்ப, அங்கே வந்து நான் தேய்க்க முடியாது, காருக்குள்ளே தேய்ச்சிட்டு போயிடுறோம். தலையில் நல்ல எண்ணெயை வச்சிடுறது, ஷாம்பையும் தலையிலே ஊற்றி விட்டுறது, ஊற்றி விட்டுட்டு போய் தலையை அங்கே காட்டுறது. இது ஒரு கூட்டம். சில பேர் முழு போதை, நல்ல போதையை போட்டுட்டு எண்ணெயை ஃபுல்லாக உடம்புல ஊற்றிட்டு அடுத்தவங்கள உரசி விட்டு போயிடுது. அப்போ தான் நம்ம குளிக்க போவோம், குளிச்சுட்டு வெளியே வருவான். இவன் எண்ணெய் தேய்ச்சி வந்து நம்ம உடம்புல உரசி விட்டு போயிடுவான். அப்போ தான் நம்ம குளிச்சு முடிச்சு வருவான். ஷாம்பை போட்டு நம்ம உடம்புல தேய்ச்சி விட்டு போகிறது, சோப்பை போட்டு தேய்ச்சிட்டு போகிறது. அடுத்தவனுக்கு அநாகரிகத்தை ஏற்படுத்துறது, எந்த விதிகளையும் மதிக்கிறது கிடையாது. சோப்பு போட உடனே சோப்பு போடுவான், ஷாம்பு போட உடனே ஷாம்பு போடுவான், எண்ணெய் தேய்க்க உடனே எண்ணெய் தேய்ப்பான். வம்படியாக வந்து எதெல்லாம் பண்ணக்கூடாதோ அங்கே வந்து கழிவறைகள் இருக்கும், பயன்படுத்துறதில்லை. அவன் தங்கியிருக்க விடுதியில் கழிவு இருக்கும், பயன்படுத்தல. அவர் அங்கே வந்து தான் அவர் சிறுநீர் கழிப்பார், அங்கே வந்து தான் அவர் எல்லாத்தையும் பண்ணுவார். அங்கே துப்பி வைக்கிறது, அங்கே சளியை துப்புறது, இந்த மாதிரியான அநாகரிகங்களை மக்களும் செய்கிறவங்க எல்லாரும் செய்யறதில்ல. சில பேர் ஒழுக்கமாக இருக்கணும்னு இருக்கான், சில பேர் இதுக்குன்னே வருவான். இவர்களும் திருந்தணும். குற்றாலம் அப்படின்னாலே மகிழ்ச்சி தான். அப்படியே குற்றாலத்தில் போய் குளிச்சுட்டு நேராக பார்டர் ஹோட்டலுக்கு போய் புரோட்டா சாப்பிட்டா உடம்புக்கு கேடுன்னு தெரியும், புரோட்டா சாப்பிட்டா டைஜஸ்ட் ஆகாதுன்னு தெரியும், அது வந்து சுகருக்கு வர வைக்கும்னு தெரியும். ஆனாலும் குற்றாலத்துக்கு போனால் நல்லா குளிச்சுட்டு செங்கோட்டை பார்டர் ஹோட்டலில் போய் உட்காந்து ஒரு 4 புரோட்டா அப்படியே நாட்டுக்கோழி அப்படி வாங்கி வச்சு ஒரு ஆஃப் ஆயில போட்டு அப்படி சாப்பிட்டு வந்தால் தான் அந்த ஆண்டு நிறைவடையும், அந்த சுற்றுலா நிறைவடையும். அப்படியே இட்லி சைவ பிரியரா நேராக தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மலர் இட்லி கடை, சாயந்தரம் 8 மணிக்கு இட்லி சுட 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 வடை, நல்லா மொறு மொறுன்னு ஆமை வடை, உளுந்த வடை. 8 மணிக்கு பூரி, அதுக்கு சாம்பார் காம்பினேஷனை கொடுப்பாங்க பாருங்க, அடடா அப்படி இருக்கும். அதை சாப்பிட்டுட்டு குற்றாலத்தில் குளிச்சுட்டு வந்தால் அங்கே திருப்பி திருப்பி போக தூண்டும். அப்படிப்பட்ட ஊரை, அப்படிப்பட்ட உணவையும் குளியலையும் கொண்டாடக்கூடிய அந்த குற்றாலத்தை குற்றாலம்னாலே பயம் வந்துற அளவுக்கு மாற்றி விடாதீர்கள். குற்றாலம் என்றால் மகிழ்ச்சியை மட்டும்தான் தரணும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.